வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இந்த வீடியோ ஆனது என்ன குழந்தை வேண்டும் ஒரு ஜோட ரீதியான ஒரு கருத்து பதிவு தான் இந்த வீடியோ. நிறைய பேர் எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை எப்போ பிறக்கும் அப்படின்னு ஜாதகத்தை கொண்டு வந்து கேட்குறாங்க. பெண் குழந்தைகள் சில பேருக்கு பெண் குழந்தை மேலே ஆசை இருக்கும், எங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்குமா அப்படின்னு கேள்விகளோட ஜாதகத்தை கொண்டு வராங்க. இதற்கு நம்மளுடைய முன்னோர்களான சித்தர்கள் சில வழிமுறைகளை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பெண் மாத விளக்கான ஆறாவது நாள், எட்டாவது நாள், பத்தாவது நாள், பனிரெண்டாவது நாள், பதினாலாவது நாள், பதினாறாவது நாள், பதினெட்டாவது நாள் இந்த நாள்களில் உறவுகளை வைத்து கொண்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய அரிய கண்டுபிடிப்பு. அதே மாதிரி பெண் குழந்தைகள் வேண்டுபவர்கள் அந்த மாதவிலக்கான நாள் முதலாக ஏழாவது நாள், ஒன்பதாவது நாள், பதினோராவது நாள், பதிமூணாவது நாள், பதினஞ்சாவது நாள், பதினேழாவது நாள் இந்த காலங்களில் உறவுகள் வைத்து கொண்டால் கருத்தரிக்கக்கூடிய அந்த கருவானது பெண் குழந்தையாக ஜனிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறதுல சித்தர்களுடைய கருத்து ரொம்ப அறிவுபூர்வமான சத்தியமான கருத்தாகவே இருக்கு. அதே வேளையில இந்த ஜோட சாஸ்திரத்துல ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஆண் நட்சத்திரங்கள், பெண் நட்சத்திரங்கள், அது போக அலி நட்சத்திரங்கள்னு பிரிச்சிருக்காங்க. இந்த மாதவிலக்கான நாள் முதலாக இரட்டைப்படை நாளாக இருக்கக்கூடிய ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டாவது நாட்கள் அசுவினி, புனர்பூசம், அஸ்தம், அனுசம், திருவோணம், பூரட்டாதி, உத்தரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் அன்று நடந்தால் கண்டிப்பாக அவர்கள் உறவு கொள்ளக்கூடிய நாட்களில் இந்த நட்சத்திரங்கள் வறுமையானால் நிச்சயமாக ஆண் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு என்பதை ரொம்ப மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கிறேன். சில பேருக்கு ஆண் குழந்தைகள் நிறைய இருக்கும், ஒரு பெண் குழந்தை இருந்தால் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த ஒற்றைப்படை நாளாக, அதாவது ஒரு பெண் வீட்டு விளக்கான நாள் முதலாக ஏழு, ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு இந்த நாட்களில் உறவுகள் வைத்து கொள்ளக்கூடிய இந்த நாட்களில் பரணி, கார்த்திகை, ரோகிணி, திருவாதிரை, ஆயிலியம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அனுசம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல உறவுகளை வைத்து கொண்டால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த கருவானது பெண் குழந்தையாக பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இதுல அலி நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய மிருகசீரிடம், மூலம், சதயம் சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்கள் அலி நட்சத்திரங்கள் என்று சொல்லப்படுது. இந்த நட்சத்திரங்கள்ல உறவுகள் வைத்து கொண்டால் பிறக்கக்கூடிய குழந்தை அலியாக இருக்கும் என்பதை சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். அதே மாதிரி இந்த ஜோட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆண் நட்சத்திரங்கள், பெண் நட்சத்திரங்களை ஆண் குழந்தை வேண்டுவோர்கள் அந்த மாத விளக்கான இரட்டைப்படை நாட்கள் ஆறு நாள்ல இருந்து பதினெட்டு நாளுக்குள்ளதான் கருத்தரிப்பதற்குண்டான காலமாக இருப்பதால் இந்த இரட்டைப்படை நாட்களில் அவர்கள் உறவுகளை வைத்து கொண்டால் கண்டிப்பாக ஆண் குழந்தையும், ஒற்றைப்படை நாட்களாக இருக்கக்கூடிய அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு இந்த நாட்களில் இந்த பெண் நட்சத்திரங்களாக வரக்கூடிய நான் சொ கூறியிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் உறவுகள் வைத்து கொண்டால் பெண் குழந்தைகளும் பிறக்கும் என்பதை ரொம்ப மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தேவைப்படுவோர் பயன்படுத்துங்கள். அல்லது யாருக்கெல்லாம் இந்த செய்தி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு இந்த வீடியோவை அறிமுகப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.